ஒரு அழகான டிசைன், அருமையான டிசைன், உங்களுக்கு அப்படியே லேட்டஸ்ட் டிசைன் அமர்க்கலமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை எப்படி நீங்கள் ரிமோட்டில் அதை கொண்டு வரலாமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. லாங் ஷாட்டில் பார்க்கும்போது அதனுடைய விசிபிலிட்டி ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது ஒரு நியூ அரைவல். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது திறந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நேர்களை பாருங்க, இது ஒரு நியூ அரைவல். இதை பாருங்க, இது மல்டி கலர் ஸ்ட்ரிப் LED. இது பாருங்க, இது ஒரு USB power supply. இது பாருங்க, ஒரு அழகான ரிமோட் கொடுத்துட்றாங்க. இது எப்படின்னா, எங்கெல்லாம் நல்ல ப்ளசண்டாக இருக்கணும், நல்ல டெக்கரேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களோட ஆஃபீஸ் இருக்கலாம், உங்களுடைய சர்ச் இருக்கலாம், உங்களுடைய கோயில் இருக்கலாம், உங்களுடைய மாஸ்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கலாம். அந்த இடத்துலலாம் எங்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப பியூட்டியாக அலங்கரிக்கணும், ப்ளசண்ட்டாக டெக்கரேட்டிவாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் இதை சூப்பராக இதை பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா, நீங்கள் ஒரு வாலில் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க, இது இன்டோரில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த செட்டப் பாருங்கள். ஸோ இதை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வாலில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வால் வந்து இன்டோர் வால். அந்த வால் வந்து அந்த பிளேஸ் பாருங்க, நல்லா அப்படியே சர்ஃபேஸ் வந்து அந்த இடத்துல அப்படியே தொட்டு பார்க்கும்போது அப்படி சைனிங்காக நல்ல சர்ஃபேஸ் ஃபிளாட்டாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இதை சூப்பராக நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபிக்ஸடாக சில ப்ரோக்ராம் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மைக்ரோ கண்ட்ரோலர் பேஸ்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் இருக்குது. இந்த ரிமோட் மூலமாக இப்போ USB power supply கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன், அருமையான டிசைன், உங்களுக்கு அப்படியே லேட்டஸ்ட் டிசைன் அமர்க்கலமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை எப்படி நீங்கள் ரிமோட்டில் அதை கொண்டு வரலாமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. லாங் ஷாட்டில் பார்க்கும்போது அதனுடைய விசிபிலிட்டி ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஸோ இது லேட்டஸ்ட்டு ஒரு அரைவல், ஒரு நியூ வெர்ஷன், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களில் யாரெல்லாம் இதை உங்களுடைய வீடு நல்ல பெரிய வீடாக இருக்கும், பெரிய வீட்டில் பெரிய ஹால் வச்சுருப்பீங்க, அந்த ஒரு ஹாலில் நல்ல அழகாக இருக்கணும்னு நினைக்கணும்னா அந்த இடத்துல சூப்பராக இதை பண்ணிக்கலாம். ரொம்ப அமைப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அமைப்பாக இருக்குது. ஸோ நம்ம வந்தோடனே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 500 ருபீஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 500 ருபீஸ். பாருங்க, USB power supply தான், அழகான ஒரு குவாலிட்டியான ரிமோட் இருக்குது, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. Very latest new arrival. So நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. ஸோ தினந்தோறும் நாம் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஸோ கால் பண்ணி அட்டன் பண்ணலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜில் வாங்க, இல்லை ஒரு டெக்ஸ்ட் மெசேஜில் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் நம்பருக்கு. ஸோ நேர்களே தொடர்பு கொள்ளுங்கள். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.